பிரணாவ். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக எப்படி சப்பாத்தி வந்து சாஃப்டாகவே இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அது கூட மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். நம்ம மில்க் ஆட் பண்ணும்போது அது சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். நம்ம மீதமாயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் கூட அது அப்படியே இருக்கும். ஓப்பனில் இருந்தாலும் சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக ஜீனி சேர்த்துக்கோங்க. சுகர் 1/4 டீஸ்பூன், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தங்கத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு அதை அடித்து இது பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அது மின்னும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எந்த அளவுக்கு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சப்பாத்தி புசு புசு புசுன்னு வரும். சரிங்களா? அந்த கேப்பு எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு முட்டை கிரேவி தான் வைக்க போகிறேன். அதுக்கான மசாலா பார்த்துடலாம். தேங்காய், அதுக்கப்புறம் ஒரே ஒரு மிளகா, அதுக்கப்புறம் 4 சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்து ஒரு பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம். ஏன்னா முட்டை குருமா அப்படிங்கும்போது நம்ம மிளகு சேர்த்துக்கும் போது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு நம்ம நல்லா கடாய் சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லா நெய் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி நம்ம அதிகமாக போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புளிப்பு தன்மை ஆயிரும், அது தக்காளி குழம்பு மாதிரி ஆயிரும். சரிங்களா? அதனால் நான் ஒரே ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்துட்டு கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் சேர்த்து வச்சுருந்த பேஸ்ட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நான் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என் பாதி வீடியோ கவர் ஆகலை, சாரி. நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு வைஸ் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா முட்டை நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக நம்ம பெப்பர் தூள் போட்டு இறக்குனாலே போதும். அதே மாதிரி தாங்க தங்கத்தை எந்த அளவுக்கு அடித்து இது பண்ணும்போது அது மின்னுமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய அடிபட்டால் தான் நம்ம ஒரு நாளைக்கு ஜொலிப்போம். சரிங்களா? இப்போ பாருங்கள், சப்பாத்தி நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கிறேன், கட் பண்ணிக்கிறேன். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்களே பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். இந்த கல்லை வச்சு தேய்ச்சிட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ புசு புசு புசுன்னு வரும் பாருங்கள். எதுக்காக கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கேன்னா கொஞ்சம் ஒட்டாமல் வராது. கொஞ்சம் சின்ன டிப்ஸ் தான் இது, மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் அதை நான் சொல்லணும்னு தேவையில்லை. அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் போட்டு நல்லா தோசைக்கல் சூடானதும் சப்பாத்தி போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக மெது மெதுன்னு பொசு பொசுன்னு அவ்வளோ அழகாக உப்பி வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பால் சீனி இதை வந்து நானாக ரெடி பண்ணதான். எனக்கு ஒரு இடத்துல இருந்து கேள்விப்பட்டேன், அதனால நான் அதை பண்ணேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, டேஸ்ட்டுவே சூப்பராக இருக்கும். இந்த குருமாவும் சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சின்ன சின்ன கதைகள் அப்படின்றத விட அது என்னோடய ஒப்பீனியன் வச்சுக்கலாம். அதுவுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல் அவுட்புட் இதாங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது வீடியோ வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட கேட்டிருந்தீங்க சில பேர் ரெசிபி வீடியோ, கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ கொஞ்சம் தம்பி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரே டைமில் போட முடியாது, ஆனால் கண்டிப்பாக நான் போடுறேன். Thank you.